பார்வையாளர்களின் கவனத்திற்கு தயவு செய்து கவனத்தோடு போட்டிகளை கண்டுகளிக்கவும்.
இல்லப்பா.
மேடையிலிருந்து சொன்ன பின்னாடி போகட்டும். பேச்சுகளை குத்திக்கங்க. பேச்சு குத்திக்க, பேச்சு இல்லைன்னா இங்க மேடையிலேயே அறிவிக்க மாட்டோம்.
எப்பா அந்த பொம்பளை ஒதுக்கி விடுங்க. ஏப்பா ஏய் இங்கிட்டு வாமா, இங்கிட்டு வாமா, இங்கிட்டு வாங்க. அவங்கள ஒதுக்கி இறக்கி விடுங்கப்பா.
மாடு வருதியா? மாடு மாடு விட்ட பிறகு பொறுத்து விடு. மாடு வருதியா? மாடு விட்ட பிறகு விடு. விட்ட பிறகு விடு. போகுதியா போகுதியா?
ஏழாவதாக
வில்லிலிருந்து புறப்பட்ட அம்பு மாதிரி போகுதியா?
கூடலூர், 10வதாக வேப்பம்பட்டி, 11வதாக கூடலூர், 12வதாக புதுப்பட்டி, 13வதாக கம்பம், 14வதாக பூசாரி கவுண்டன்பட்டி, 15வதாக கம்பம்.
யாரும் இரு சக்கர வாகனத்துல போகாத. வாகனங்கள் பறிமுதல் செய்யப்படும். இரு சக்கர வாகனத்தை யாரும் போகாதீங்க.
ஆ ஆ ஆ ஆ
கொடிய நோக்கி முதலாவதாக நிப்பானி சிங்கத்தவர
கொடி.
திருகலான வளவு இருக்கு. 15 வண்டி மொத்தமா வர பிரிக்கிறவங்க வயல்ல இறங்குறாங்க, திருகலான வளவுக்குள்ள இறங்குறாங்க. பார்த்து சூழமா ஓட்டிக்க. தலை சிறந்த மாடுகள் காலு கையை வெட்ட விட்டுக்கிறாங்க. வைத்தியம் பண்றதுக்கு 2 மாசம் ஆகி போகும். 11ஆம் தேதி பந்தயம் இருக்கு, பந்தயம் ஓட்டணும். அதுல ஓட்டுற மாதிரி மாடு ஓட்டுங்க. போட்டு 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 கடுமையான மாடு எடுக்க பிறகு கொடியை நோக்கி பொம்மலை குண்டு
டேய் நம்பர் எங்கடா? என்னங்கடா நம்பர் இல்லாம எப்படிடா சொல்ல முடியும்?
கடுமையான மாடு எடுத்த பிறகு கொடியை நோக்கி போட்டு மைக் வண்டி மாடு கிட்ட வந்துருச்சு. மாடு சர்ச்சர்னு வருது. போனேன் மாடு நல்லா ஓட்டி வராங்க. போட்டு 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 இரண்டாவது இடத்தை பிடிப்பதற்கு கம்பமா கம்பமா.
ஏய் ஒதுக்கிடா, டேய் ஒதுக்கப்பா.
ரெண்டு மாடு ரெண்டு ஓட்டாளி வர, ரெண்டு ஓட்டாளி உள்ளாட்டி வர அவருக்கே விட்டுருவே சரி வாங்க மாட்டேன். பாத்துக்க நிலமாட்டல.
ஏ
கொடியை நோக்கி முதலாவதாக
டேய் ஒதுக்கிடா, ஏய் ஒதுக்கிடா.
முதலாவதாக வாலிப்பாறை நிப்பானி, இரண்டாவதாக கம்பம் ஓகே குமார். முன்னாடி வாப்பா, முன்னாடி மாட்டு ரெண்டு ஓட்டாளி அளவுக்கு கொஞ்சம் பாத்துக்க.
உனக்கு மட்டும் ஆள் இருக்கு, மத்த மாட்டுக்கு ஆள் இல்லையா? குறுகலான வளவு சிவா சரவணா, குறுகலான வளவு சக்தி பொறுத்து வாங்க, பொறுத்து வந்து திருப்பிக்கோ. போட்டுப்பா மைக் வண்டி போடு. 1 2 3 6 வண்டிகள் கொண்டு நோக்கி 15 வண்டிகள் 6 வண்டிகள்.
ம்.
கொடிய நோக்கி முதலாவதாக கோமலை குண்டை சுந்தராசன் எஸ்ஐ சின்னத்துறை. கடுமையான போராட்டம் முதல் இடத்தை பிடிப்பதற்கு அமரன் இவன் ஓட்டாளி பேர் என்ன? கிருஷ்ணனா அமரனா? அமரனா கிருஷ்ணனா? கொடிய நோக்கி முதல் இடத்தை பிடிப்பதற்கு நல்லவா கிருஷ்ணனா அமரனா? ஆள் இறங்கக்கூடாது, கயத்துல மறிக்க கூடாது, தள்ளக்கூடாது. போட்டு மைக் கொண்டு, போட்டு மைக் கொண்டு போட்டேன். கடுமையான போராட்டத்துக்கு பிறகு கொடிய நோக்கி முதலாவதாக வருஷ நாடு அழகு ராசா கண்டனிப்பட்டு ராஜா கண்ணப்ப கோனார் யாதவர் மக சன சங்க தலைவர் முதலாவதாக கொடியை நோக்கி. இரண்டாவதாக துறை சிங்கத்தாவர் நினைந்து மாட்டு வியாபாரி சந்திரன் கம்பம். மூன்றாவதாக சுந்தராசன் நினைவாக எஸ்ஐ சின்னத்துறை. நான்காவது ஐந்தாவது இடங்களை பிடிப்பதற்கு கடுமையான போராட்டம். கொடியை நோக்கி முதலாவதாக சிவகங்கை மாவட்டத்துக்கு பெருமை சேர்த்தது சிவகங்கை மாவட்டம் கண்டனிப்பட்டி ராஜ கண்ணப்ப கோனார் யாதவர் மகா சன சங்க தலைவர் ஓட்டி வரும் சாரதி கூடலூர் அமரன். இரண்டாவதாக பாலார்பட்டி துரைசிங்க தேவர் இணைந்து கம்பம் மாட்டு வியாபாரி சந்திரன் ஓட்டி வரும் சாரதி ஒண்டிப்பட்டி நல்லு. மூன்றாவதாக சுந்தரராசன் நினைவாக எஸ்ஐ சின்ன துறை ஓட்டி வரும் சாரதி கிருஷ்ணா. பல்லாப்பழத்துல ஈ மச்ச மாதிரி பார்க்க பார்க்கலாம், சிங்கிள் ரோடு கூட பார்க்கலாம்.
ஆசையா கிருஷ்ணனா நல்லுவா அமரனா முதலிடத்தை பிடிப்பதற்கு புரியலான வரவப்பா. நல்ல அமரா கிருஷ்ணா ஆசை வருஷம் சேர்த்து திரும்புங்க. வண்டி தீ போட்டு கட்டாயா. நடந்து முடிந்த புள்ளிமான் போரில் வெற்றி பெற்ற மாட்டின் உரிமையாளர்கள் கோம்பை மார்க்கேன்கோட்டை, மார்க்கேன்கோட்டை கேஎம்பட்டி.
போட்டு போட்டு போ.
கமிட்டிக்கு வாங்க. போட்டு மைக் வண்டி போடு, மைக் வண்டி போடு. முதலாவதாக தேனி மாவட்டம் சிவகங்கை மாவட்டம் இணைந்து வருஷ நாடு அழகு ராஜா சிவகங்கை மாவட்டம் கந்தனி கொட்டி
ஸ்லோ. போடு.
புதுப்பட்டியா கம்பமா வருஷநாதா ஆசையா நல்லுவா அமரனா பிரதீபா கிருஷ்ணனா கேவினா. புதுப்பட்டி கம்பம் புதுப்பட்டி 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 செல்வம் இணைந்து பரணி ஆர்மி ஓட்டி வரும் சாரதி மாட்டின் உரிமையாளர் ஆசை. இரண்டாவதாக பாலார்பட்டி துரைசிங்க தேவர் இணைந்து கம்பம் மாட்டு வியாபாரி சந்திரன் ஓட்டி வரும் சாரதி நல்லு. இரண்டு சம போட்டு சிவகங்கை மாவட்டமா தேனி மாவட்டமா? அமரனா ஆசையா? போட்டு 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 மைக் வண்டி போட்டு போட்டு மைக் வண்டி போட்டு. அதான் ஏய் ஏய் மாடு மறுபடியும் தெரியுதா? கஷ்டப்படுற ரோட்ல நின்று வேடிக்கை மட்டும் பாரு.
பூசாரி கவுண்டன் பட்டியா, பொம்பளை குண்டா, எரசையா, பரிசனானா, கம்பமா, புதுப்பட்டியா, கெவினா, பிரதீபா, அமரனா, ஆசையா, நல்லவா, கிருஷ்ணனா? போய் திருப்பின, போய் திருப்பின, மாடு கல்லடி வருது, போய் திருப்பின. அதான் சொல்றா வேண்டிக்கிடுவான். மறிக்காத மறிக்காத மறிக்காத. போய் திருப்பின. பச்சை கொடிக்குள்ளே வராது, எப்பவுமே பச்சை கொடிக்குள்ளே வராது. திருப்பின மாடு வந்துருச்சு, திருப்பாதனே. பச்சை கொடிக்குள்ள நீ வராது, கேக்குறியா?
போ போ, நீ போ.
எதுக்கு வரீங்க? திக்கிறாத. போட்டுப்பா, மைக் வண்டி போட்டுப்பா. ஆசை எது?
ஏய் ஒதுக்கிடா,
மைக்கு கேட்டு மாடு வண்டி ஒண்ணு.
ஒதுக்கப்பா, ஒதுக்குங்கடா.
கடுமையான போராட்டத்துக்கு பிறகு புதுப்பட்டி செல்வன் இணைந்து பரணி ஆர்மி ஓட்டி வரும் சாரதி மாட்டின் உரிமையாளர் ஆசை. இரண்டாவதாக வருஷ நாடு, தேனி மாவட்டம் வருஷ நாடு அழகு ராஜா கண்டனிப்பட்டி ராஜ கண்ணப்ப கோனார் யாதவர் மகாசன சங்க தலைவர். வண்டியில ஏற்பா சம ஓட்டு வரல இறங்கக்கூடாது எந்த உள்ளாட்டியா. கடுமையான போராட்டத்துக்கு பிறகு பாலார்பட்டி துரைசிங்க தேவர் இணைந்து கம்பம் மாட்டி வியாபாரி சந்திரன் இரண்டாவதாக. மூன்றாவதாக அழகராஜா இணைந்து கண்ணனிப்பட்டி ராஜ கண்ணப்ப கோனார். நான்காவதாக எர்ரசை டாக்டர் முத்தையா. இன்னொரு என்ன பேர் போட்டுக்கும் பாரு. நாலாவது மாட்ட பாரு. கண்ணன் பிரதர்ஸ் தனியா? ரைட்டு. கண்ணன் பிரதர்ஸ் பூமலை குண்டு, பூமலை குண்டு கண்ணன் பிரதர்ஸ் இணைந்து எரசை முத்தையா தேவர், டாக்டர் முத்தையா தேவர். ஐந்தாவதாக பூசாரி கவுண்டன்பட்டி என்ன ஒரு போட்டிருக்கு? கே மணி எலும்பு முறிவு வைத்திய தனசேகரன் இணைந்து ஐந்தாவதாக. 1 2 3 4 5. கடுமையான ஒரு இடத்து பிறகு முதல் இடத்திற்கு புதுப்பட்டி ஆசை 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 செல்வம் இணைந்து
ஒரு கம்பு எங்க வருது?
பரணி ஆறு முதலாவதாக, இரண்டாவதாக துறை சிங்கம் இணைந்து பாலார்பட்டி துறை சிங்கம் இணைந்து மாட்டு வியாபாரி சந்திரன் கம்பம் ஓட்டி வரும் சாரதி எட்டுப்பேட்டை நல்லூர். மூன்றாவதாக பூமலை கொண்டு கண்ணன் பெறுவார் இரசை டாக்டர் முத்தையா.
ஓட்டு ஓட்டு.
டாக்டர் முத்தையா மூன்றாவதாக. நான்காவதாக வருஷ நாடு. ஓட்டு மைக்கண்டு, ஓட்டு மைக்கண்டு, ஓட்டுறா. இங்கிட்டு கூட நீ போயிடணும், எங்களை பார்க்க சொல்லக்கூடாது. வண்டி கூட வந்தேன்னா இங்கிட்டு கூட எங்கிட்ட தனியா போயிடுறேன்.
ஸ்லோ.
கடுமையான போராட்டத்து பிறகு புதுப்பட்டி ஆசை, புதுப்பட்டி ஆசை செல்வம் இணைந்து போட்டு மைக்கண்டு பரணி ஆர்மி பத்தாம் சுற்று முதல் சுற்று முதலாவதாக
வரட்டும். டேய் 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 தம்பியா வாடப்பா வாடா.
கம்பம் மாட்டு வியாபாரி சந்திரன் ஓட்டி வரும் சேவை நல்லூர். மூன்றாவதாக கண்ணன் பூமலை கொண்டு கண்ணன் விவசாயி டாக்டர் முத்தையா, பத்தாண்டி நினைவாக டாக்டர் முத்தையா.
Slow slow
நான்காவதாக பூசரி கவுண்டம்பட்டி கே மணி எலும்பு முறிவு வைத்தியர் தனசேகரன் இணைந்து நான்காவதாக. முதல் இடத்தை பிடிப்பதற்கு நல்லவா ஆசையா?
slow slow slow.
நல்ல கையில் ஆளு நிப்பாட்டுப்பா. மாடு மாடு கையில் ஆளு நிப்பாட்டு.
டேய் யாரா துணியா கேன புண்டையா? டேய் ஏய் ஒதுங்கிடா.
ரெண்டுப்பா பெண்டு நவீன பிரதீப் கெவினு பெண்டு பெண்டு பாட்டு வந்துச்சு.
ஒதுங்கிப்பாடே, ஒதுங்கிடா. டேய் டேய் ஒதுங்கிங்கடா, போதும்டா.
வியாபாரி சந்திரன் ஓட்டி வரும் சாலை ஓட்டி பண்ணி மூன்றாவது இடத்தை பிடிப்பதற்கு அருமையான ஒரு வண்டி சேர்ந்து
முன்னாடி 3 வண்டி இங்கே போதா? 2 வண்டி.
கண்ணன் பிரதர் பூமலை கொண்டு கண்ணன் பிரதர் 210 நினைவாக டாக்டர் முத்தையா மூன்றாவதாக. நான்காவதாக குலையனூர் பேச்சியம்மாள் நினைவாக முருகன் இணைந்து மணவாள நினைவாக சிவானி நான்காவதாக. ஐந்தாவதாக பூசாரி கவுண்டன்பட்டி எலும்பு முறிவு வைத்தியர் மணி தனசேகரன் நான்காவதாக ஓட்டி வரும் சாரதி.
4 4 ஸ்லோ.
ஒன்றாக இருந்தால் 15 வண்டிகள் நோக்கி முதலாவதாக கம்பம் புதுப்பட்டி. கம்பம் புதுப்பட்டி செல்வம் புதுப்பட்டி செல்வம் இணைந்து பழனி ஆர்மி ஓட்டி வரும் சாரதி நாட்டின் உரிமையாளர் ஆசை.
ஒட்டு போடணும்னா கம்மா இருக்கம்மா இருக்கு. ரோடு ஒட்டு போடணும்னா.
இரண்டாவதாக கோலார்பட்டி துணை சிங்கத்தேவர் இணைந்த கம்பம் நாட்டு வியாபாரி சந்திரன் ஓட்டி வரும் சாரதி நல்ல.
டேய் டேய் ஏய் போ, முன்னாடி போ, முன்னாடி போய்.
மூன்றாவதாக பூமலை கொண்டு கண்ணன் பிரதான் இரண்டை பத்தாண்டு நினைவாக ஓட்டி வரும் சாரதி பிரதீப். நான்காவதாக குலையனூர் பேச்சம்மாள் நினைவாக முருகன் இணைந்து மணவாள நினைவாக சிவானி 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 ஓட்டி வரும் சாரதி எண்டிப்பட்டி நபி. ஐந்தாவதாக பூசாரி கவுண்டன்பட்டி மணி எலும்பு முறிவு வைத்தியர் தனசேகரன் இணைந்து ஐந்தாவதாக. 15 வண்டிகள், 5 வண்டிகள் தனியா, அதுல 2 வண்டிகள் தனியா. போட்டு வண்டி. கடுமையான போராட்டத்துக்கு பிறகு மூன்றாவதாக குலையனூர் பேச்சியம்மாள் நினைவாக முருகன் இணைந்து சிவானி. நான்காவதாக பூசாரி கவுண்டன்பட்டி மணி. சிக்கிக்கிறாங்கப்பா, டூ போட்டுறாங்க புது மண்ணு.
வந்தேன் வந்துட்டு
கடுமையான போராட்டத்துக்கு பிறகு நான்காவதாக கே மணி சின்ன ஓர்லாபுரம் தனசேகரன் இணைந்து ஓட்டி வரும் சாரதி கேள்வி. ஐந்தாவதாக கோமலை கொண்ட கண்ணன் பிரதர் பத்தாண்டு நினைவாக அரசை டாக்டர் முத்தையா.
ஸ்லோ.
ஐந்தாவதாக
மாட்டை பார்த்துக்கு முன்னூத்து மாட்டை போயிடாம
வரட்டு வரட்டு போய் போடுறது போட்டுக்கலாம்.
போட்டு.
முதலாவதாக கம்பம் புதுப்பட்டிக்கு பெருமை சேர்ந்த புதுப்பட்டி செல்வம் பரணி ஆறு இணைந்த முதலாவதாக. இரண்டாவதாக பாலார்பட்டி துணை சேவர் இணைந்து சந்திரன். மறிக்காம விடுறது ஓட்டுங்க. இந்த வரைக்கும் பிரமாதமா ஓட்டுங்க, மறிக்காம விடுறது மட்டும் ஓட்டுங்க.
Slow slow.
தம்பி ஏரியா வண்டியில ஏற்பா.
ஏய் மறிக்காம ஓடிக்குங்கப்பா நேரா. ஆ ஏய் சண்டை பிடிக்காங்கடா. ஏய் சண்டை பிடிக்காம ஓட்டனே. ஏய் யாரா மஞ்சப்படி. ஏய் போடு போடு.
வெளியை நோக்கி முதலாவதாக கம்பம் புதுப்பட்டிக்கு பெருமை சேர்ந்துடா. புதுப்பட்டி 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 செல்வம் இணைந்து பரணி ஆறு நாட்டின் உரிமையாளர். இரண்டாவதாக பாலார்பட்டி துரைசிங்க தேவர் இணைந்து கம்பம் மாட்டு வியாபாரி பூனை மைக்கொண்டு பூனை மைக்கொண்டு போடும் மாட்டு வியாபாரி சந்திரன் ஓட்டி வரும் சாரதி எண்டிப்பட்டி நல்லூர்.
ஒரு அப்படியே பின்னாடி.
மூன்றாவதாக
இப்போ போ.
பேச்சியம்மாள் நினைவாக முருகன் மணவாள நினைவாக சிவானி ஓட்டி வரும் சாரதி போன மைக்கொண்டு போய் திருப்பதி பாருங்க போன எண்டிப்பட்டி நபி. நான்காவதாக பூசாரி கவுண்டன்பட்டி எலும்பு முறிவு வைத்தியர் தனசேகரன் மறுக்கிறேன் தெரியுது நவீன நாடு மறுக்கிறேன் தெரியுது.
பார்வையாளர்கள் கொஞ்சம் கவனத்தோட
இந்த பாலத்திலிருந்து இங்கே ஓட்டு போடுங்க நிறைய மாட்டா. ஆ
உள்ள போயிருங்க, உள்ள போயிருங்க. பார்வையாளர் தயவு செஞ்சு ஒதுங்கிக்கங்க. இருவருமும் ஒதுக்குப்பா. பார்வையாளர் ஒதுங்கிக்க. இருசக்கர வாங்கிட்டு தம்பி ஓரமா போயா.
புதுப்பட்டி முதலாவதாக புதுப்பட்டி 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 செல்வம்.
வரட்டும்பா, வரட்டும்.
வண்டி வருது.
ஒதுங்க, பார்வையாளர் ஒதுங்க, பார்வையாளர் ஒதுங்கிக்க. போட்டுப்பா, நிப்பாட்டாதுப்பா, போட்ட டைம் இருக்கு இல்லையா? போட்டு முன்னாடி போ, முன்னாடி போ. ஓட்டாது தவிர்த்து மற்றால ஒதுங்க,
ஏய் ஒதுக்கிடா.
ஓட்டாது தவிர்த்து மற்றால ஒதுங்கு.
ஏய் ஒதுக்கிடா, ஒதுக்க. எம்பிட்டு போடுறா.
கொடியை பிடிச்சி பேரை பதிவு செஞ்சுக்க. எப்படியா பிடிச்சி வாரியா? டேய் நிப்பாட்டு நிப்பாட்டு.
காவலர்கள் கவனிங்க. காவலர்கள் காவலர்கள் கொஞ்சம் வாங்கப்பா.